இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
பெண்கள், ஆண் பிள்ளைகள், தங்கம் மற்றும் வெள்ளியிலான பெரும் குவியல்கள், உயர் ரக குதிரைகள், கால்நடைகள் மற்றும் வேளாண்மை நிலங்கள் ஆகியவற்றின் மீது மோகம் கொள்வது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. இது வந்து வாழ்க்கையோடைய மிகப்பெரிய தத்துவம் பேசக்கூடிய வசனம். இதில் என்ன இருக்கு? என்ன சொல்றான் அல்லாஹ்? பெண்கள், ஆண் பிள்ளைகள், தங்கம் மற்றும் வெள்ளியிலான பெரும் குவியல்கள், உயர் ரக குதிரைகள், கால்நடைகள் மற்றும் வேளாண்மை நிலங்கள் ஆகியவற்றின் மீது மோகம் கொள்வது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன சொல்லப்படுது புரியலையா? அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான்னா, இந்த உலகத்தில் மனுஷன் வந்து வாழ்கிறான், பூமிக்கு வந்தாச்சு, பூமிக்கு வந்தாச்சு. அவனுக்கு என்னென்ன தேவை? சாப்பாடு, உடம்பை மறைக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, வெயிலிருந்து ஒதுங்கிறதுக்கு ஒரு கூரை, இந்த மூணு தான் உணவு, உடை, இருப்பிடம். இதுதான் அத்தியாவசிய தேவை. ஆயிடுச்சா? இதோட விடுறானா? என் பேரில் ஒரு ஃப்ளாட் இருக்கணும், எனக்கு வந்து நல்ல டிசைனில் நகை இருக்கணும், புரியுதா? எனக்கு கார் இருக்கணும். அப்போ இதில் பாரு, பெண்கள், ஆண் ஆண் எதை விரும்புகிறான்? பெண்ணை. அடுத்தது என்ன? ஆண் பிள்ளைகள். அதாவது குழந்தைகளில் எது விருப்பமான குழந்தை? ஆம்பளை குழந்தை தான். பெண் குழந்தை வந்து வெறும் அவ்வளோ விரும்ப மாட்டான். ஏன்னா அது இன்னொரு வீட்டுக்கு போயிடும். அது வந்து என்னைக்கா இருந்தாலும் அது அவ்வளோ அதுக்கு அவ்வளோ இது கிடையாது, இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. இம்பார்ட்டன்ஸ்னால் என்ன? மனுஷன் விரும்புற மாட்டான், விரும்புவான், ஆனால் ஆண் குழந்தை அளவுக்கு விரும்ப மாட்டான். இது அல்லாவுடைய, அல்லாஹ் வந்து யார் பெருசு சின்னதுன்னு சொல்லலை, நீங்கள் நாம் எதை விரும்புகிறோங்கிற அடிப்படையில் அல்லாஹ் பேசிகிட்டு இருக்கான். அதனால் வந்து ஆண் பிள்ளைகளை குரான் உயர்த்தி பேசிருச்சு அப்படின்னு கிடையாது. இப்போ அந்த இடத்துல என்ன சொல்கிறான்? நீ பெருமையாக நினைக்கிறது இது என்ன நினைக்கிற? நான் வந்து ஆண் பிள்ளை வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன நினைக்கிறேன்? என் வீட்டில் இவ்வளோ தங்கம் இருக்குது, இவ்வளோ வெள்ளி இருக்குது, இவ்வளோ குவிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு நீ நினைக்கிற. நூறு பவுன் நகை வச்சிருக்கிற அப்படின்னு நினைக்கிற. அடுத்தது என்ன நினைக்கிற? உயர் ரக குதிரைகள். இதெல்லாம் என்னது? ரோல்ஸ் ராய்ஸு, ஆடி, பிஎம்டபிள்யூ, புரியுதா? இதெல்லாம் என்னது? இதெல்லாம் உயர் ரக குதிரைகள் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். அப்புறம் கால்நடைகள். கால்நடைகள் நம்மளது ஆட்டு பண்ணை இருக்குது, கோழி ஃபார்ம் இருக்குது, அதெல்லாம் என்ன ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டே இருக்கும், முட்டை வந்துகிட்டே இருக்கும், என இறைச்சி வந்துகிட்டே இருக்கும். இது அடுத்து என்ன? வேளாண்மை நிலங்கள். தரிசு நிலத்தை யாரும் விரும்ப மாட்டான். அது போனால் தோப்பு அப்படி செட்டப்பாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து மோகம் கொள்வது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. இப்போ இது அல்லாஹ் என்ன பண்ணுறான்? நம் மோகம்னா ஆசைப்படுறது.
அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இதை விரும்புகிற மாதிரி மனுஷனுக்கு நானே டிசைன் பண்ணி விட்ருக்கேங்கிறான். புரியுதா? இது விரும்ப சொல்லி யாராவது நம்ம கற்றுக் கொடுத்தாங்களா? நமக்கே ஆசை வரும். உனக்கு யாராவது சொன்னாங்களா? இப்போ உனக்கு கூப்பிட்டு சொல்கிறோம், நீ படி, நீ இது பண்ணு, அது பண்ணு, இது பண்ணுறோம். படிக்கிறதுக்கு உனக்கு இயற்கை ஆசை வந்துச்சா? வரல. ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறாங்களா? தர தரன்னு இழுத்துட்டு போய் விட்றோம். படிக்கிறதுக்கு அவங்களுக்கு இயல்பாக ஆசையெல்லாம் வர்றதில்லை. ஆனால் சைக்கிள் அவங்களே கேட்பாங்க. எப்படி கேட்குறாங்க? அவங்களை தூண்டி விட்டது யார்? அவங்களுக்கே ஆசை வரும். நடந்து போகிறத விட இப்படி ஒரு சுற்றிட்டு இப்படி போனோம், அது மனுஷனுடைய இயல்புல எல்லாம் வச்சுருக்கான். இது வச்சதுனால தான் துனியாவே ரன் ஆகுது. புரியுதா? இது ஏன் வச்சிருக்கான் அல்லாஹ்? இப்படி ஏன் ஆசைப்பட வச்சிருக்கான்? ஏன் ஆசைப்ப ஆசைப்பட வைக்கலன்னு வச்சுக்கோ. அதாவது இது வந்து ஒரு அஞ்சு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான். பெண்ணு, அது தங்கம், வெள்ளி, பெரும் குவிய பெரு உயர் ரக குதிரைகள், கால்நடைகள், வேளாண்மை நிலங்கள்ன்ட்டு. இது இல்லாமல் இது இல்லாமல் மற்றது எல்லாமே எடுத்தீங்கன்னா இது கீழே தான் வரும். புரியுதா? இப்போ வந்து ஒரு பெயிண்ட் அடிக்கிறோம், பெயிண்ட் அத்தியாவசியமாக இல்லை, ஆனால் நம்ம வீடு அழகாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் வந்து எதுக்காக எல்லாம் வச்சுருக்காங்கன்னா துனியா இயங்குறதுக்காக. துனியா அப்போ வியாபாரம் எப்படி நடக்கும்? நீ ஆசையே படல வண்டியை பற்றி, அப்போ துனியாவில் வந்து ஃபேக்ட்ரி எப்படி ரன் ஆகும்? பைக் ஃபேக்ட்ரி எதுக்கும்? எனக்கு எதுக்குங்க ரெண்டு கால் இருக்குது அப்படின்னு போயிடும். அவன் அவன் உட்காந்துட்டானா, விளை நிலம் இருக்குது, அவன் எவனும் ஆசைப்படவே இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் மனுஷனுக்கு ஆசைங்கிறது இல்லாமல் போயிடுச்சுன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. இவன் எதுக்கு இதை ஃபேனை கண்டுபிடிப்பான்? அவன் எதுக்கு ஃபேனை கண்டுபிடிக்கிறான்னா, எனக்கு ஃபேன் செஞ்சு கொடுத்துட்டு அவன் வீடு வாங்குவான். அவன் தங்கம் வாங்கி அவன் நகை வாங்கணுங்கிறதுக்காக அவன் போடுவான். அல்லது குழந்தை பெண் ஆண் குழந்தை ஏன் சொல்கிறான்? ஆண் பிள்ளை பொறுத்த வரைக்கும் செலவு வச்சுட்டே இருப்பான். அவன் கேட்டே இருப்பான்ல, இது வேணும் அது வேணும், அவனுக்கு ஒரு வீடு தேவை, அவனுக்கு ஒரு வண்டி தேவை, அவனுக்கு ஒரு ஃப்யூச்சருக்கு ஒரு சொத்து தேவை. புரியுதா? அப்போ அவனுக்காக இவன் வேலை செய்வான். யார்? இந்த மனுஷன் வந்து ஆண் குழந்தை இருக்கும்போது வேலை செய்வான். என் பையன் இருக்கான், ஏங்க ஓடுறீங்க? ஆட்டோ தூ ஆட்டோ போய் ஓட்டுவார் கஷ்டப்பட்டு. ஏன்? என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அவன் பையனும் ஒன்று இல்லை, அவனை வெறுக்கிற மாதிரி எல்லாம் அமைச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த நாய்க்கு நான் ஏன் ஓட்டணும் ஆட்டோ, அவனுக்கு தேவைன்னா அவன் ஓட்டி படிச்சுக்கிட்டும் அப்படின்னு நினச்சிடுவான். ஆனால் என்னம்மா ஆசைப்படுறான். இப்போ மனுஷனுக்கு ஆசை எப்படி வந்துருச்சு? தான் பையன் நல்லா இருக்கிறது அப்பா அவங்களுக்கு என்ன பண்ணிட்டான்ல, பூஸ்ட் பண்ணி விட்டான். அதனால் வந்து என்ன பண்ணுறான், குழந்தைங்க வளர்றதை பார்த்து, குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து அப்பாவை என்ன நினைக்கிறது இல்லை, பெற்றோர்கள் பாரமாக நினைக்க மாட்டாங்க. அதை வந்து சந்தோஷமாக நினைப்பாங்க. அது ஏன் எல்லாம் அப்படி ஆக்கணும், அப்படி ஆக்கினா தான் குழந்தைங்க வளர முடியும். பாரமாக நினச்சா குழந்தைகளே சாவடிச்சிடும். அப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், பொதுவாக அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் நான் தான் உங்களை ஆசைப்பட வச்சேன் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அதுக்காக போட்டி போட்டு என்னையவே எதிர்க்கிறீங்களா?
இந்த ஆசைகளை வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இந்த ஆசைகளை பேலன்ஸ் பண்ணுங்க. உங்கள் ஆசையினால அடுத்தவனுடைய உரிமையை போய் பிடுங்காதீங்க. கிடைச்சா அனுபவிங்க, கிடைக்கலையா அமைதியாக இருங்க. இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம். புரியுதா? ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. ஆசையில் பைத்தியம் பிடிச்சிடாதீங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுற மெத்தடு தான் அல்லாஹ் வந்து அதுதான் சொல்கிறான். அதுதான் மனுஷன். இப்போ உங்கள் வீட்டில் பார்க்குற அவன்கிட்ட ஐஃபோன் இருக்குது, என்கிட்ட இல்லை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, இப்போ பாரு iPhone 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 iPhone, பைத்தியம் பிடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறது? அவன் மேலே பொறாம, இவன் வச்சிருக்கிறானே, இவனுக்கு கிடச்சிருச்சே, இதெல்லாம் நடக்கும்போது வியாதி வந்து. அடுத்து கோபம், அவனுக்கு கிடைக்கிற மாதிரி வச்சுட்டான் இவன், அல்லாஹ் எனக்கு கிடைக்கிற மாதிரி வைக்கலை, அது கோபம். இதையும் எத்தனையோ பார்க்குறோம். அப்பா அம்மாவுகள் கொன்றுறாங்க பசங்க, வாங்கி கொடுக்கல, ஃபோன் வாங்கி தரல, பைக் வாங்கி தரல, இந்த மாதிரி செய்தியும் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான அந்த கண்ட்ரோல் நாம் என்ன பண்ணணும் பண்ணணும். இதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற டெஸ்ட்டு. இதில் தான் ஓவராக போகிறாங்க. இந்த அரசியல்வாதி ஏன் ஊழல் பண்ணுறான்? இந்த அஞ்சு விஷயத்துக்காகத்தான். போய் பாரு, அவன் குழந்தைக்கு சொத்து சேர்க்கிறதா இருக்கும், அல்லது தங்கம் வாங்கி போட்டிருப்பான், இல்லைன்னா ஊர் பூரா நிலத்தை சுற்றி சுற்றி வாங்கி போட்டிருப்பான். இது எல்லாமே என்ன நடக்கிறது? இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண தெரியாதனால தான் மனுஷன் என்ன ஆயிடுறான், தடுமாறி போய் கொலாப்ஸ் ஆகி டோட்டலாக இது போகிறான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் இவை அனைத்தும் இவ்வுலகின் சில நாள் வாழ்க்கைக்குரிய சாதனங்களே ஆகும். ஆனால் இதெல்லாம் டெம்பரவரி தானடா, விட்டுட்டு தானடா போறீங்க. நிச்சயமாக அழகிய உறைவிடம் அல்லாவிடம் தான் இருக்கு. அப்போ அதுதான் சொல்கிறான், இதை இதை கொண்டு வந்து என்னோட வச்சுக்காதீங்க. அல்லாஹ் இதை கொடுத்தது ஒரு நல்ல பர்பஸுக்காக ஏற்படுத்தினான். இந்த ஆசைகளை ஏன் மனுஷனுக்கு கொடுத்தான்? நல்ல நோக்கத்துக்காக கொடுத்தான். ஏன்னா ஆசைப்பட்டாதான் சில விஷயங்கள் வாங்கிட்டு வருவீங்க. இப்போ நீ போன கடை தெரு அத்தனை பேர் கடை போட்டிருக்கான்ல, கன்னியாகுமரி போன அத்தனை பேர் லைன் போட்டிருக்கான், அதில் ஏதாவது இல்லைன்னா செத்துருவோமா? எல்லாமே என்ன பொருள்? ஆசைக்கு வாங்குற பொருள். அந்த ஆசை வாங்கலைன்னா நாம் செத்த ஆக மாட்டோம், அவங்க செத்துருவாங்க. அந்த கடைக்காரங்க என்ன ஆயிரும்? அவங்களுக்கு பொழப்பு நடக்காது இல்லை, அவங்க அவங்க குள்ள குட் புள்ள குட்டியெல்லாம் க கஷ்டப்படும்ல. அப்போ அதுக்காகத்தான் ஆசைக்கு வாங்குற பொருள் தப்பு இல்லை, ஆனால் அந்த ஆசையை பேலன்ஸ் பண்ணணும். புரியுது? அந்த ஆசையை வந்து நம்மளை நம்மளை ஆதிக்கம் பண்ணுறதுக்கு நாம் விட்டுறக்கூடாது. அப்போ அதுதான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், இதை புரிஞ்சுக்குங்க, இது கொஞ்ச நாள் சாதனங்கள், இதை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த இதோடைய இழப்புகள், இதோடைய அந்த நேசம் அல்லாவை எதிர்க்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. இதனால் மறுமை நாசம் பண்ணிக்காதீங்க. நபிய நீர் கூறும், இவற்றை விட சிறந்தது எது என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? இந்த இந்த பொருட்களை விட, இந்த வ இந்த வண்டி, இந்த காரு, இந்த பங்களா, இதை விட சிறந்தது எதுன்னு சொல்லட்டுமா? யார் இறையச்சத்துடன் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களில் இறைவனிடத்தில் சுவனங்கள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அங்கேயே நிலையாக தங்கி வாழ்வார்கள். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான் பாரு, சொர்க்கம் இருக்கு. என்ன இருக்கு? இது வந்து தோட்டம். தோட்டம் தானே உனக்கு ஆசை. உனக்கு என்ன ஆசைன்னு இங்கே நான் கொடுத்த ஆசையை வச்சு தான் நீ ஆசைப்பட்டுட்டு இருக்கிற.
உன் ஆசையை இன்னும் அதிகப்படுத்துவேன். எங்கே? சொர்க்கத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி பொருளும் கொடுப்பேன். இங்கே நீ ஆசைப்படுவே, கனவு தான் பார்த்து போயிட்டுருப்போம், இன்னமா வீடு கட்டியிருக்கான், அந்த வீட்டுக்குள்ளே போய் ரெண்டு நாள் நம்மளால் வாழ முடியாது. ஆனால் அங்கே சொர்க்கத்தில் என்ன பண்ணுவான், நமக்கு என்ன ஆசை இருக்கோ ஆசையும் நல்லா கொடுப்பான். அதே மாதிரி அங்கே பொருட்களும் கொடுத்துருவான். நம்ம ஆசையை நிறைவேற்றி பூர்த்தியும் பண்ணி வைப்பான். சொர்க்கம் இருக்கும், அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதோடைய கீழ்ப்பகுதியில் என்ன ஓடிட்டு இருக்கும்? ஆறுகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அங்கே அவர்கள் நிலையாக தங்கி வாழ்வார்கள். இப்போ இங்கே என்ன சொல்கிறான்ல, பர்மனண்ட்டு வீடு. அப்போ எது சிறந்தது? இப்போ இருக்கிற டெஸ்ட் என்ன? கண்ணு முன்னாடி இது இருக்கு, அது கண்ணுக்கு பின்னாடி இருக்கு. எது? இப்போ இந்த இதெல்லாம் வாக்குறுதியை நம்பி தான் பண்ணணும். இதை இதை நம்பி நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும்? இங்கே வந்து பணயம் வைக்கணும். இதுக்கு பதிலாக இது கொடுக்குறோம், நாங்கள் இதுக்கு பின்னாடி ஓட மாட்டோம், நாங்கள் மறுமைக்காக வாழ்வோம், இதுக்கு பதிலாக இது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த டீலுக்கு எடுத்துக்கணும். இதுக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை என்ன? இந்த வசனம். இந்த வசனத்தை நம்பணும். இதை நம்புறத நம்ம நம்பிக்கை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆசைகளை விட மறுமையை முற்படுத்த முடியும். புரியுதா சொல்கிறது? இது சாதாரண விஷயம் கிடையாது. இது ப்ராக்டிக்கலாக இப்போ இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அருமையாக கேட்போம், கரெக்டு தான், மறுமை தான் பெருசு, ஆசைப்படக்கூடாது. புரியுதா? சாதாரண ஒரு சீட்டுக்கு ஆசைப்படுறதுக்கு எவ்வளோ அடிச்சுக்கிறீங்க? ஆனால் ரசூலா என்ன சொன்னாங்க? உங்கள் நீங்கள் விரும்புவதை விட உங்கள் சகோதரர் விரும்புங்கள். நீயும் விட்டு தரதில்லை, நீயும் விட்டு தரதில்லை. சொன்னது யார்? ரசூலா தானே. இப்போ இதில் விட்டு கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு பேரில் யார் விட்டு மனசார விட்டு கொடுத்தா அவங்களா முன் வந்து இன்னைக்கு நீ உக்காரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பதிலாக என்ன கிடைக்கும்? இந்த இடத்துல என்ன கிடைக்கும்? நமக்கு ட்ரைனிங் கிடைக்கும். என்ன? நம்ம ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ட்ரைனிங் கிடைக்கும். இந்த ட்ரைனிங்கு இப்படியே நம்ம ட்ரைனிங் டெய்லி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, எடுத்து இப்படி வாயில் போடுறோம், இன்னொருத்தன் பார்த்துட்டான், இந்தடா வச்சுக்கோ, இப்படி கொடுத்து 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 பழகும்போது நம்ம மனசு பியூரிட்டி ஆயிரும். ஒரு கட்டம் போய் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷத்தில் என்ன வரும்? மனசு ஆசையே படாது. ரசூல்லாவுடைய மனசு அந்த மாதிரி, சஹாபாக்களுடைய மனசு எப்படி அப்படி ஆயிரும். அதுக்கு ப்ராக்டிஸ் எடுக்கணும். அது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணும்போது நாளைக்கு பெரிய விஷயம் வரும்போது என்ன ஆகும்? விட்டு கொடுக்கும். இல்லைன்னா என்ன நடக்கும்? சண்டை தான் நடக்கும். இப்போ இப்படிப்பட்ட மனிதர்கள் பூமியில் வாழ்ந்தால் இந்த பூமியே சொர்க்கமாக மாறிடும். யாரும் அடுத்த தன்னை விட அடுத்தவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். புரியுதா? ஒரு ஏழை வந்து அடுத்தவனை வந்து முக்கியத்துவமாக நினைப்பான். ஒரு வேலைக்காரன் இருக்கான் நம்ம கீழே, அவன் பார்க்குறோம், அவன் நம்ம சாப்பிட்றோம், நம்ம இது பண்ணுறோம், ஏதோ ஒரு செலவு பண்ணுறோம். அவன் பக்கத்தில் இருக்கான், அவனும் மனுஷன் தானே, வேலைக்காரன் தான், மனுஷன் தானே, அவனுக்கும் அதே ஃபீலிங்ஸ் இருக்கும்ல.
அப்போ அவன் திணறான், அவனுக்கு சிரமப்படுறான் அப்படிங்கும்போது உடனே நம்ம என்ன பண்ணணும், அவனுடைய ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்கணும். அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன ட்ரெஸ் போடுறீங்களோ அதை கொடுங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை கொடுங்க. சாப்பாடுலாம் அங்கே குவாலிட்டி குறைக்கவே கூடாது. ரெண்டு டிஃபனில் வந்துச்சுன்னா அதுலேயும் ஓனர் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டாலும் அதே சாப்பாடு தான் இருக்கணும், அவங்களுக்கும் அதே சாப்பாடு தான் இருக்கும் கொடுத்தா. அப்படி இல்லைன்னா, அதாவது அப்படி இல்லைன்னா என்ன இருக்கும், அவங்களுக்கு வேறு சாப்பாடு ரெண்டு டிவிஷனாக கொடுக்க, இவங்களுக்கு ஏ கிரேடு சாப்பாடு, அவங்களுக்கு மட்டமான சாப்பாடு, அப்படி கொடுக்கக்கூடாது. ஏன்னா மனுஷன் ஒன்று தான், அவனுக்கும் அதே ஃபீலிங்ஸ் இருக்கும். அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அங்கே சொர்க்கம் இருக்கும், அவர்கள் நிலையாக தங்கி வாழ்வார். உண்மையான வாழ்க்கை தானே, பர்மனண்ட்டாக தங்கி வாழ்றது. அப்போ புத்திசாலி யார்? லைஃப்பில் செட்டில் ஆகணும், லைஃப்பில் செட்டில் ஆகணுங்கிறான்ல, எது லைஃப்பில் செட்டில் ஆகுறது? இவங்க இவங்க சொல்கிற செட்டில்மெண்ட் லைஃப் எது தெரியுமா? அறுபது வயசு வரைக்கும் நீ சம்பாதிப்ப, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருப்ப, அங்கே இருப்ப, இங்கே இருப்ப, அதுக்கப்புறம் நீ ரிட்டையர்ட் ஆவ. அறுபதுலேருந்து இவங்க க இவங்க சொல்கிறது என்னென்னா அறுபதுலேருந்து நூறு, மீதி இருக்கிற நாற்பது வருஷம் நீ உக்காந்து சாப்பிட்லாம், இதுதான் ரிட்டையர்மெண்ட் லைஃபு, இதுக்காக நீ நல்லா சேர்த்து வச்சுக்கோங்கிறான். இந்த லைஃப் இன்றைக்கி எத்தனை பேருக்கு கிடைக்குது? அவன் நாற்பது வயசில் போயிட்டுருக்கான். இப்போ இதே அறுபது வருஷம் இங்கே வா இங்கே நம்ம உழைச்சி அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிற மாதிரி வாழ்ந்து, இங்கே என்ன சாகவா சொல்லிட்டான், சாப்பாடு சாப்பிட வேணான்ட்டானா? சில கடமைகள் கொடுத்துருக்கான், சில பொறுப்புகள் கொடுத்துருக்கான், அதை நிறைவேற்றிட்டா போதும். அப்போ அதன்படி வாழ்ந்தால் மறுமையில் எவ்வளோ லாங் லைஃப் வாழலாம். அப்போ அது இல்லாமல் எவ்வளோ சிரமம் இல்லாத வாழ்க்கை. இங்கே போய் அதே மாதிரி உழைச்சி கஷ்டப்பட்டு அப்படியே வேலை செய்யணும், அங்கே மாதிரி அது இருக்காது. அப்போது புத்திசாலி யார்? அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இங்கே கணக்கு போட்டு பாருங்கடா, என்ன விஷயம்? ஒரே ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற சேலஞ்ச் என்ன? அது கண்ணுக்கு முன்னாடி தெரியாது. இருக்கிற சிக்கல் என்ன? கண்ணுக்கு முன்னாடி தெரியாது. ஒருவேளை அது இல்லாமல் போயிருச்சுன்னா அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு தடையாக இருக்குது. அதனால தான் அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், என்னுடைய வசனங்களை பொய்ன்னு சொல்கிறாங்க, பொய்ன்னு சொல்கிறாங்கன்னா என்ன சொல்கிறான்? இதை நம்பலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்களும் பொய்ன்னு சொல்கிறோன்னு அர்த்தம். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொன்னதை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறாங்க. இவங்க அல்லாஹ்வுடைய ரசூலை நம்பித்தான் இதெல்லாம் நம்ம நம்ப வேண்டியது இருக்குது. அதனால தான் ரசூல்லாவை வந்து நம்ம உயிரை விட அதிகமாக நேசிக்கணுங்கிறது. நம்ம அம்மா அப்பாவோட யார் ரொம்ப பெரிய ரொம்ப பெருசு? ரசூல்லா தான். நமக்கு வந்து எல்லாத்த விட அல்லாஹ்வுடைய தூதர் தான் பெருசு. ஏன்னா அவரை நம்பி தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து இந்த டைரக்ஷனில் போகிற வாழ்க்கையை இந்த டைரக்ஷனில் விடுறோம். அப்போ அதனால் புரிஞ்சுக்கணும். அப்போது இங்கே விஷயம் என்னென்னா, இந்த வசனங்களை நம்பணும். இதை நம்பும் போது நம்ம வாழ்க்கை இதாயிரும். அவர்கள் அங்கே நிலையாக தங்கி வாழ்வார்கள், தூய்மையான மனைவியரும் உடன் இருப்பர், அல்லாவின் உவப்பையும் பெறுவார்கள். எல்லாத்த விட அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்கள் மேலே நான் மன திருப்தியோடு இருப்பேன், என்னுடைய அன்பை நீங்கள் வாங்கிக்குவீங்க. அல்லாஹ்வுடைய முஹப்பத்து கிடைச்சிருச்சுன்னா வேற எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ் அவ் தன்னுடைய அடிமைகளின் நடத்தையை ஆழ்ந்து கவின் கவனிப்பவனாக இருக்கிறான். நான் உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கேன், கவனமாக பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொர்க்கவாசிகளை கூப்பிட்டு அல்லாஹ் ஒவ்வொன்றா கொடுத்துருவான். இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கங்க, இதை எடுத்துக்கங்கன்ட்டு. அப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு கேட்பான், ஏதாவது வேணுமான்னா. எங்களுக்கு என்ன கேட்குற, எல்லாம் தான் கொடுத்துட்டிய, எங்களுக்கு எங்களுக்கு ஐடியா தீர்ந்து போச்சு, இதுக்கு மேலே எங்களுக்கு கேட்க தெரியாதுன்ட்டு. அப்போ அல்லாவே கற்றுக் கொடுப்பான். டேய் இதை கேளுங்கடா, டே அதை கேளுங்கடா, டே அப்படி கேளுங்கடா, இப்படி கேளுங்கடாமா. அதையெல்லாம் கேட்டதுக்கப்புறமா அல்லாஹ் கொடுத்துருவான். அதுக்கப்புறம் இது அதெல்லாம் இத்தனை மடங்கு இத்தனை மடங்குன்னு வந்துடும். இவங்களே நொந்து போய் உக்காந்துட்டு இருப்பாங்க. கடைசியாக அல்லாஹ் சொல்லுவான், எல்லாத்த விட உங்களுக்கு இதை விட ஒரு சூப்பரானது ஒன்று இருக்குது சொல்லிட்டா அப்படிமா. அது என்ன அல்லாஹ் அப்படிம்பாங்க. இதை விட சூப்பர், இதுவே சூப்பரு, இதை விட ஒரு சூப்பர் இருக்கா அப்படின்னா அப்போ அல்லாஹ் சொல்லுவான், இனிமே நான் உங்கள் மேலே கோபமே பட மாட்டேன். இனிமே நான், ஏன்னா கோபப்பட்டா எல்லாம் காலி இல்லை, கொடுத்தாச்சு, எல்லாம் கொண்டாந்து இந்த நம்ம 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 வீட்டில் உட்காடுறோம், எல்லாம் சாப்பாடுலாம் உட்கார வச்சாச்சு. அது சாப்பிட்ற வரைக்கும் கேரண்டி இல்லை தானே. கடைசியாக எந்த நாய் அப்படின்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? எல்லாம் அடுக்கி வச்சுட்டு உனக்கு சாப்பாடு இல்லை எந்திரி அப்படின்னா என்ன ஆச்சு, பொக்குன்னு போயிடும். அதே மாதிரி சொர்க்கம் இங்கே இருக்குது, நம்ம மேலே கோவப்பட்டான்னா எல்லாம் என்ன, அப்போ அல்லாஹ் சொல்லுவான், எல்லாத்த விட அதை விட பெருசு என்ன தெரியுமா, நான் உங்கள் மேலே இனிமேல் கோவப்பட மாட்டேன், நீங்கள் பர்மனெண்ட்டாக இருங்க, உங்களை அப்படியே உங்கள் மேலே நான் சந்தோஷமாகவே இருப்பேன், உங்கள் மேலே நான் அதிருப்தியாக வராதுமா. இதுதான் எல்லாத்த விட பெருசாக இருக்கும். அதே மாதிரி அல்லாஹ்வை பார்க்கறது ரொம்ப பெருசு, பெரிய இன்பமாக இருக்கும். எல்லாத்த விட ரொம்ப டேஸ்ட் எது? அல்லாஹ்வை பார்க்கறது. அதை பார்த்தேன்னா எல்லாம் ஆஃப் ஆயிரும். அல்லாஹ்வை பார்த்துட்டேன்னா மனசில் வேற எதுவுமே தோணாது. பசி எடுக்காது, தாகம் எடுக்காது, நீ யாருங்கிறது மறந்துடுவ, நீ எங்கே இருக்கங்கிறது மறந்துடுவ. எல்லா வேடிக்கையை விட பெரிய வேடிக்கை என்ன இருக்கும்? அல்லாஹ்வை பார்க்கறது. அதில் இருக்கிற இன் இன்பம் வேற எதுவும் இருக்காது. சொர்க்கத்தை விட அது பெரிய இன்பம். அதுதான் வந்து அல்லாஹ் சொல்லுவான். அதை விட பெருசு ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, அல்லாஹ்வுடைய ஒரிஜினல் உருவத்தில் பார்க்கறது. அவனை பார்க்கறது அவ்வளோ டே அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், தன்னுடைய அடிமைகளின் நடத்தைகளை ஆழ்ந்து கவனிப்பனாக இருக்கேன், நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.